இப்பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையிற்கும் என் உள்ளம் கணிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்ற மாதம் சரிங்களா இன்றைய தேர்தலில் என்ன பார்க்கக்கூடோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள் நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த வாட்டி நம்ம பார்க்க போறோம் இந்த மாதம் சரிங்களா இதுல பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம் இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம் முதல்ல ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்தோட சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம் சரிங்களா சிம்ம ராசியில் சூரிய பகவான் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ராசியிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செய்து கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம் இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க இந்த மதத்துலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்றாரு இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டையான குட்டை வடிவ பயனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம் ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல இந்த நிகழ்ச்சி நடக்குது சரிங்களா அந்த அந்த தான் வந்து அவர் பிறந்திருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம்னு அப்படின்னு சொல்லலாம் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்னு நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில ஆவணி மாதத்துல அஷ்டமி திதியில தான் பிறந்திருக்கிறார் ஸோ அத்தனைக்குரிய சிறப்புகளும் இருக்கு சரி இவங்களுக்குலாம் இருக்கு அப்போ விநாயகர் விட்டுருவோமா நம்ம விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தி இந்த வருடத்தில் கடந்த ஒரு வருடமாக சதுர்த்தி விரதம் நம்மளால் கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க சில டைம் பண்ண முடியாம போயிருக்கும் அவங்க எல்லாமே அந்த டைம்ல விட்டு இந்த மகா சங்கட சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி சொல்லுவோம் அது ஆவணி மாதம் வரப்போகுது சரிங்களா நம்ம ஆகஸ்ட் சொல்லலாம் அந்த வரப்போது வரக்கூடிய சதுர்த்தி விரதம் சரிங்களா மகா சங்கட சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம் சோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பா இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள் வாக்கு அப்படின்னு சொல்லலாம் சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற விஷயத்த நம்ம தனித்தனியா பார்த்துருவோம் இதில் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும் யாருக்கெல்லாம் வரவுகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவா பார்க்க போறோம் சிம்ம ராசி அன்பர்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் சிம்ம மாதம் சொல்லக்கூடிய ஆவணி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்ப்போம் சரிங்களா சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிம்மத்தின் அதிபதியான சூரிய பகவான் சிம்மத்திலேயே ஆட்சி பெற்று அமைந்திருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் எல்லா விதமான ஆளுமைகளுக்கு உரியவரான சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கிறதுனால சிம்ம ராசி அன்பர்கள் மிக மன தினத்தோடு சரிங்களா உடல் தினத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆவணி மாதம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் எதனா இருந்திருக்கு இல்லை பிரச்சனைகள் எதனா இருந்துருச்சு அரசாங்கமும் சார்ந்த பிரச்சனைகள் எதனா இருந்ததுன்னா இந்த சிம்ம மாதத்தும் ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களோட மனம் சார்ந்த நிகழ்ச்சிகள் உங்களை மன மகிழ்ச்சியில் எதெல்லாம் ஈடுபடுத்தும் சரிங்களா நீங்கள் ஏதாவது ஒரு கேம்ஸ் விளையாடுறீங்க அதில் வின் பண்ணால் நம்ம சந்தோஷப்படுவோம் ஒரு ஏதாவது ஒரு ப்ராஃபிட் கிடைச்சா சந்தோஷப்படுவோம் குழந்தை வரம் தேடி இருப்பவர்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் குழந்தை சார்ந்த விஷயங்கள் யாரும் இருக்கீங்க குழந்தை வரம் தேடி வேண்டுதல் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அள்ளித்தரக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா சரி இதுக்கு என்ன பண்ணலாம் என்ன விஷயங்கள்லாம் இருக்கு அடுத்து நம்ம குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலைகள் எல்லாமே சத் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளோடு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சகோதரம் சார்ந்த விஷயங்களில் சில மனக்கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா ஒரு லாப நோக்கத்தோடு வீட்டில் ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் ஒரு சின்ன ரூமா இருக்கும் அது ரெண்டே என நினைச்சு ரெண்டு சின்ன உரிமை நினைச்சு பெரிய உரிமை ஆக்கிடலாம் அப்படின்னு ஒரு மனசு ஏற்படும் இது மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது சிறிய ஒரு செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு இதன் மூலம் உங்களோட சகோதரர்கிட்ட ஏதாவது சின்ன ஒரு மன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு வீடு சார்ந்த விஷயங்கள் வண்டி சார்ந்த விஷயங்கள் சிறிய செலவுகள் ஏற்படும் சரிங்களா அந்த செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க என்னென்ன பண்ணலாம் இந்த மாதம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கோங்க அது சார்ந்த விஷயங்கள் எதுனா இருந்துச்சு அது பிரச்சனைகள் ஈடுபட வேண்டாம் இது நடக்கும் தெரிஞ்சிருச்சு ஓகே வண்டியா சர்வீஸா ஓகே பண்ணிடலாம் முடிஞ்சிருச்சு வீடு ஆல்டரேஷனா ஓகே இதை பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு உங்க சகோதர சகோதரிகள் கூட நீங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நீங்க செய்யும் பொழுது உங்களோட பேச்சு தான் அங்கே எடுப்படும் சரிங்களா நீங்க தான் அங்கே முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருப்பீங்க அதனால அது சாதகமா பார்த்து எல்லாருக்கும் சரியான முடிவா இருக்கணும் அது அது மாதிரி ஒரு முடிவை நீங்கள் எடுத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் சொல்லலாம் அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரிங்களா இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நீங்க ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்களா மிக சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சிம்ம மாதம் ஆவணி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான சரிங்களா பத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் சரிங்களா மூன்றுக்கும் பத்து சுக்கர பகவான் உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கார் புதனோட சேர்ந்து இருக்கார் சரிங்களா புத பகவானோட சேர்ந்து இருக்கும் இந்த காலகட்டம் சரிங்களா உங்களோட முயற்சி சார்ந்த விஷயங்கள் நீங்கள் அலுவலகத்திலேயோ தொழில்துறையிலேயோ ஏதாவது முயற்சிகள் எதனா புதுசாக நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அது விரயமாகக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்கு இந்த ஆவணி மாதத்துல இந்த முயற்சிகள் இப்போ விரயமாகுது இது என்ன பண்ணலாம் நடக்கிற விஷயத்தை பாசிட்டிவாக மாற்றணும் அப்போ என்ன பண்ணலாம் புதிய முயற்சிகள் புதிய இயந்திரம் வாங்குறது புதிய இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ரிலேட்டடான தொழில் சார்ந்த ஒரு முதலீடு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அதை விட்டுட்டு நீங்கள் சின்ன கடையை அங்கே ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம் ஆஃபீஸை ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அது வேஸ்ட் சரிங்களா அப்போ சொல்கிறது புரிஞ்சுக்கணும் ஆஃபீஸில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன் டெக்ரேஷன் பண்ணுறேன்றது அது ஒரு சாதகமாக இருக்காது அதை ஒரு பொருள் அங்கே புதுசாக வாங்கி வைக்கிறேன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபியூச்சர் நம்ம பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்காக பண்ணுறேங்க அது சூப்பராக இருக்கும் ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து உங்களுக்கு கூட தாயார் சார்ந்த விஷயங்கள் சரிங்களா நான்காம் பாகம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டில் இருக்கார் ஸோ தாயார் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை கொடுக்கலாம் சின்ன சின்ன என்ன சொன்ன செலவுகள் இருக்கும்னு சொல்லியிருந்தேன் அது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அடுத்தது குழந்தைகள் சொல்லியிருந்தேன் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வர வேண்டி இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆண் குழந்தை பிறகு வாய்ப்புகள் இந்த ஆவணி மாதம் இருக்கு மருத்துவ அறிவுரையோடு அதை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட தந்தை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா உங்களோட மேஷம் அப்படின்னு சொல்லலாம் அதுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டில் இருக்கிறதுனால தந்தைக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆவணி மாதம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இப்போ ஆவணி மாதத்தில் தந்தைக்கான விஷயங்கள் ஏதாவது இருக்குதுன்னா ட்ரீட்மெண்ட் எதனா இருக்குன்னா அந்த ட்ரீட்மெண்ட் இன்னைக்கு செஞ்சுங்க வயிறு சார்ந்த இடத்துல ஒரு சிறிய அறுவை சிகிச்சை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆவணி மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஆனால் தந்தைக்கான விஷயங்களை இங்கே பார்த்து பண்ணிக்கோங்க அடுத்து கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகள் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் கோர்ட் கேஸ் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை மனதை வருத்தமாக ஏற்படுத்திட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஆவணி மாதம் உங்கள் நண்பர்களின் உதவியோடு உங்கள் வாழ்க்கை துணவின் உதவியோடு அது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு ஏன் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நம்ம சனிஸ்வர பகவான் வக்ரம் ஆயிட்டு நம்மளோட மத கும்பத்துக்கு வராரு சரிங்களா மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வர்றதுனால பாத்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே எங்க இருக்கும் யாரால சால்வ் ஆகும்னு பாத்தீங்கன்னா முடிவுக்கு வரக்கூடிய உங்களோட நண்பர்களால மற்றும் உங்களோட வாழ்க்கை துணைவி உங்களோட பிசினஸ் பார்ட்னர் இவங்க மூணு பேர் கையில தான் இருக்கு ஸோ அவங்க எப்படி பேசி என்ன விஷயத்த புரிய வச்சு அதை தீர்க்கணும் அப்படின்ட்டு நீங்க முடிவு பண்ணி உங்களோட விஷயங்கள் எல்லாமே தீர்த்துக்குங்க அந்த விஷயங்கள் எல்லாம் முடிவு கர போது உங்களை கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் முடிவு வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு ஒரு நல்ல வழக்கறிஞரை பார்த்து அந்த விஷயங்களை நீங்கள் தீர்வுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம் வெளிநாடு சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு எப்படி சக்ஸஸ் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் மன மகிழ்ச்சிக்காக போனீங்கன்னா ஒரு ஃபாரின் டூர் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா போகலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நீங்கள் ஒரு ஹாப்பி மூமெண்ட்டில் இருந்துட்டு வருவீங்க ஸோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் பண்ணுறேன் அப்படின்னு போனீங்கன்னா அது சிறிய ஒரு தடங்கள் ஏற்படும் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு லாஸ் ஆக வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு அதை பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ்க்கு சொல்லியிருந்தேன் பிஸ்னஸ்க்கு புதிய பொருளாக வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் சரிங்களா மற்றபடி நான் டெக்கரேஷன் பண்ணுறேன்னு அது மாதிரி போனீங்கன்னா வீட்டை நான் அலங்கரிக்க போகிறேன்னு போனீங்கன்னா அதெல்லாம் லாஸ் ஆஃப் தான் லாஸ் ஆஃப் மணி ஸோ அதனால் என்ன பண்ணுங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணுங்கள் அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்

மூவி நிறைய பார்க்குறேன் யூடியூப் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இது போல பழக்கங்கள் ஏற்படும் போது உங்களோட மனதுக்குள்ள நிறைய கற்பனைகள் நிறைய ஓட ஆரம்பிக்கும் இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ட்டு அதனால கற்பனைகள் நிறைய ஓடாம அதை நிறுத்துறதுக்கு இந்த ஹாரர் மூவி பார்க்க வேண்டாம் இந்த ஒரு மாத காலம் யூடியூப்குள்ள போகாதீங்க சரிங்களா நிறைய இப்போ யூடியூப் பார்த்து நிறைய சேனல்ஸ் நிறைய பார்த்து பார்த்து நிறைய திங்க் பண்ணாதீங்க ஸோ அந்த கற்பனைகள் நிறைய போயிட்டே இருக்கும் உங்களோட மாற்று சம்மந்தப்பட்ட சரிங்களா இன்கேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட கூட இருக்கக்கூடிய சகோதரர்கள் சரிங்களா சகோதரர்கள் மாற்று மொழி பேசக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் இவர்களுக்கு நம்ம ஏதாவது பண உதவி செய்யும் பொழுது பொருள் உதவியும் பண உதவியும் செய்யும்போது அது நம்மளுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் அதனால் மாற்று மொழி பேசக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க பொருள் உதவி பண உதவி செய்யும் பொழுது ஒரு மிக சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால சிம்ம ராசி அன்பர்கள் இந்த சிம்ம மாதத்தில் மிக சிறப்பாக வாழ்க்கையை நடத்தி செல்வதற்கு சரிங்களா இந்த மசூதி சொல்லுவோம் பார்த்தீங்களா தர்கான்னு சொல்லுவாங்க ஸோ அதுக்கு வெளியே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது பொருட்கள் தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு ஏதாவது பொருட்களை வாங்கி கொடுங்க அது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் சரிங்களா அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் காஃபி குடிக்கிற பழக்கத்தை கொஞ்சம் நிறுத்திங்க காஃபி டீயை முழுமையாக அவாய்ட் பண்ணிக்கங்க ஏன்னா அது குடிச்சிங்கனாலே மனது நிறைய ஓட ஆரம்பிச்சிடும் நிறைய எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும் காஃபி டீ இந்த ஆவணி மாதம் சிம்மராசிக்காரர்கள் அறவே நிறுத்திக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் சொல்லும் இந்த உடல் உபாதைகளை சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் சொல்லலாம் வாழ்க்கையில் அடுத்த நிலையில் நீங்க வெற்றி அடைவதற்கு உங்களோட தந்தை சரிங்களா தந்தையிடம் ஆசிர்வாதம் வாங்குங்கள் தாய் தந்தை ஆசிர்வாதம் தான் இந்த மாதம் ரொம்ப முக்கியம் எல்லா காலத்துலேயும் வாங்கணும் இந்த மாதத்தில் அவங்க மனது வருத்தப்படும்படி எப்போயாவது நம்ம பேசியிருந்தோம்னா அதுக்காக தாய் தந்தையிடம் மன்னிப்பு கேட்டு அவங்ககிட்ட பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா நடந்து கொடுக்கும் அதனால இந்த மாதத்தில் எல்லாருமே ஆசீர்வாதம் பெற்று வாழ்க்கையில் முன்னேறுங்கள் அப்படின்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்